வணக்கம் நண்பர்களே.
ரொம்பவே ஒல்லியான ஒரு தேகம், பார்க்குறதுக்கு கொஞ்சம் துரு துருன்னு அங்கே இங்கேயும் போயிட்டுருக்கிற ஒரு பையனாக நாடகத்துறையில் காலடி எடுத்து வைத்து கே பாலச்சந்தர் அவர்களுடைய நன்மதிப்பை பெற்று அவரோட திரைப்படத்திலே நடிக்க வாய்ப்பு கிடச்சி இன்னைக்கு ஒரு அருமையான நடிகராக வந்திருக்காரு அப்படின்னா நாகேஷ் அவர்களுடைய முயற்சியும் அவருடைய கடின உழைப்பும் தான் இதுக்கு முக்கியமான ஒரு காரணம். முதல் முதல்ல நீர்க்குமிழி திரைப்படத்தில் நாகேஷை நடிக்க வச்சார் கே பாலச்சந்தர் அவர்கள். திரையுலகமே ரொம்ப அதிசயித்து பார்த்த ஒரு நபர் நாகேஷ் அவர்கள். இதை தொடர்ந்து பாலச்சந்தர் அவரோட படங்கள்லேயே விதவிதமான பாத்திரங்களை கொடுத்து நாகேஷ் அவர்களை ஒரு புடம்போட்ட தங்கம் போல ஜொலிக்க வச்ச பெருமை கே பாலச்சந்தர் அவர்களையே சாரும். சின்ன கேரக்டராக இருந்தாலும் சரி, பெரிய கேரக்டராக இருந்தாலும் சரி, பிரமாதமாக நடிச்சிருப்பார். அவருக்கு கொடுத்த எல்லா கதாபாத்திரங்களுமே அவருக்காகவே வடிவமைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். குறிப்பாக சர்வர் சுந்தரம், நீர்க்குமிழி, மனோரமாவுக்கு ஜோடியாக நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருப்பார். அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்தது. நாகேஷ் அவர்களுடைய பாடி லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையான ஒன்று. ஒரு நடிகர் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அலட்டலும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அவர். எம்ஜிஆருக்கு நண்பனாக, சிவாஜி அவர்களுக்கு நண்பனாக, ஜெமினி அவர்களுக்கு நண்பனாக, முத்துராமன், ஜெய்சங்கர் அப்படின்னு நிறைய திரைப்படங்களில் நண்பன் கேரக்டரை எடுத்து நடிச்சிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் தில்லுமுள்ளு திரைப்படத்தில் ரஜினிக்கு நண்பனாக வந்திருப்பார். பாமா ருக்மணி படத்தில் பாக்யராஜுக்கு நண்பனாக நடிச்சிருப்பார். அப்போ எல்லா ப்ரொடக்ஷனுமே பார்த்திங்கன்னா நாகேஷ் அவர்களுடைய தேதிக்காக காத்திருந்து திரைப்படம் எடுத்தாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியாது. முத முதல்ல நாகேஷ் அவர்களுடைய கால் ஷீட்டை தான் வாங்குவாங்களாம். அதுக்கப்புறம் தான் கதாநாயகனோட கால் ஷீட்டையும் வாங்குவாங்களாம். அந்த அளவுக்கு நாகேஷ் அவர்களுடைய நடிப்பு திறமை பேசப்பட்டது தமிழ் திரையுலகத்தில். ஒவ்வொரு படத்துக்கும் வெற்றி அப்படிங்கிறது கதைக்களம், அதனுடைய போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நாகேஷ் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் பார்த்திங்கன்னா காமெடிக்குன்னு தனியாலாம் ட்ராக் இருக்காது. கதையோடு ஒன்றி போன ஒரு கதாபாத்திரமாகவே வந்துட்டு போவார். கதாநாயகன் உடனே பயணிக்கிற ஒரு கேரக்டராகவும் இருப்பார். எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் வார்த்தையை மாற்றி மாற்றி பேசுகிறது அவருடைய கேரக்டருடைய பழக்கமாக இருந்தது. அந்த கேரக்டர் ரொம்பவே வித்தியாசமாகவும் அதிகப்படியாகவும் பேரையும் புகழையும் அவருக்கு வாங்கி தந்தது. திருவிளையாடல் படத்தில் அந்த தருமி அப்படிங்கிற கதாபாத்திரம் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த ஒவ்வொரு டைலாகுக்கும் அப்படியே பின்னால் வளைஞ்சிட்டே போவார். அது எப்படி தான் அப்படி பண்ணினார்னே தெரில, அந்த அளவுக்கு சிறப்பாக நடிச்சிருப்பார். தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தில் அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார். அது நெகட்டிவ் கேரக்டர் மாதிரியும் இருக்காது, ஆனால் ஒரு காமெடி கேரக்டர் மாதிரியும் இருக்காது. ஒரு வித்தியாசமான கேரக்டராக அந்த படத்தில் நடிச்சிருப்பார். சர்வர் சுந்தரம் திரைப்படத்தில் அந்த டபரா செட்டை வச்சுக்கிட்டு அவர் வர்ற சீன் இருக்குது பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பார். காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தில் அந்த கதை சொல்கிற ஓஹோ ப்ரொடக்ஷன்ஸோடைய ஓனராக வந்திருப்பார். அந்த சீனை இப்போ பார்த்தாலுமே அப்படி ஒரு நகைச்சுவையாக இருக்கும். அதில் பாலையாவும் இவங்களும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. அவருடைய நடிப்புக்கு பெரும்பாலும் உதவியாக இருந்தது அவருடைய பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லலாம். அந்த உடல் மொழி அப்படிங்கிறது டைலாக் வரதுக்கு முன்னையே அந்த சீனில் ஒரு சிறந்த காமெடி இருக்குங்கிறத காமிச்சிரும். பாமா விஜயம், அனுபவி ராஜா அனுபவி, சோப்பு சீப்பு கண்ணாடி இந்த திரைப்படமெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நகைச்சுவைக்காகவே ஓடின திரைப்படங்கள். மாடிப்படி மாதுவாக வந்து எந்த அளவுக்கு நம்மளை சிரிக்க வச்சாரோ சிந்திக்க வச்சாரோ அதே அளவுக்கு கண்கலங்கவும் வச்சிருப்பார் நாகேஷ் அவர்கள். நகைச்சுவை நடிகராக, குணச்சித்திர நடிகராக நடித்தவர் வில்லனாக ஒரு அவதாரம் எடுத்திருப்பார். அபூர்வ சகோதரர்கள் திரைப்படத்தில் அவரோட வில்லத்தனம் பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். அவரை திட்டாத பெண்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நாகேஷ் அவர்களோட திரைப்படத்தை பார்த்து சிரித்தாங்களோ அதே அளவுக்கு அபூர்வ சகோதரர்களை நாகேஷ் அவர்களை பார்த்து திட்டியிருப்பாங்க. அதுவே அவருடைய நடிப்புக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த கதாபாத்திரமாகவே மாறி அந்த வில்லத்தனத்தை பண்ணியிருப்பார். அந்த சினிமா பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட மனசே படபடன்னு இருக்கும். அப்படி ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இந்திரன் சந்திரன், மைக்கேல் மதன காமராஜன், நம்மவர், அவ்வை சண்முகி, பஞ்சதந்திரம் அப்படின்னு ஒரு ரவுண்டு திரும்ப வந்தவர் நாகேஷ் அவர்கள். அதுவும் நம்மவர் படத்தில் நடித்ததெல்லாம் அருமையான நடிப்பு. நிறைய திரைப்படங்களில் இறந்து போன மாதிரி காட்சி வரும். இறந்து போன நபர் பார்த்திங்கன்னா இப்படி படுக்க வச்சுருப்பாங்க, டெட் பாடியாக கிடப்பார். அப்படி தான் நாம் வந்து இறந்து போன நபரை சினிமாவில் பார்த்துருப்போம். மகளிர் மட்டும் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் அந்த பொணமாக நடிச்சிருப்பார். அதை தூக்கிக்கிட்டு அந்த மூணு லேடிஸும் படுற பாடு இருக்குது பாருங்கள். அவங்க எப்படி தான் அவங்க நடித்தாங்கன்னு தெரியல. அதில் நாகேஷ் அவர்களுடைய நடிப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ரியல் டெட் பாடி மாதிரியே நடிச்சிருப்பார். அதுக்கு ஒரு கூலிங் கிளாஸ் வேறு போட்டிருப்பாங்க. அந்த சீனெல்லாம் பயங்கரமாக இருக்கும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி காலமானவர். அவருடைய நினைவு தினம் இன்று. ஒரு கலைஞனுக்கு இறப்பே கிடையாது, ஒரு கால நிர்ணயமும் கிடையாது. இவன் கலைஞன் இந்த பீரியடில் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு காலங்களை கடந்தும் நாகேஷ் அவர்களுடைய புகழ் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நகைச்சுவை அப்படின்னா நாகேஷ் அப்படிங்கிற பெயர் தான் நிலைச்சிருக்கும் சினிமா திரை உலகத்தை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் படங்களில் வந்த உடனேயுமே மக்களுக்கு அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு அடைமொழியை வச்சுக்கிற ஒரு பழக்கம் இருக்குது நிறைய பேருக்கு. ஆனால் எத்தனை படங்களில் நடித்தோம், எவ்வளோ வெற்றி படங்களில் நடித்தோம், மக்களோட மனசில் இடம் பிடிச்சோம், அவருக்குன்னு ஒரு அடைமொழியை வைத்து கொள்ளாத ஒரு நடிகர் நாகேஷ் அப்படின்னா நகைச்சுவை. அந்த ஒரு அடைமொழியை மக்களே அவருக்கு கொடுத்துருக்காங்க. துணை நடிகராக, வில்லனாக, கதாநாயகனாக, நகைச்சுவை நடிகராக, குணச்சித்திர நடிகராக தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் ஆகிய மொழிகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சவர். ஜெர்ரி லூயிஸின் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் நடிகர், அவருடைய நடிப்பும் நாகேஷ் அவர்களுடைய நடிப்பும் ஏறக்குறைய ஒத்து போகுது அப்படின்னு நிறைய திரைக்கலைஞர்கள் பாராட்டியிருக்காங்க. சிறந்த துணை நடிகருக்கான விருது, தேசிய திரைப்பட விருது, தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது, சிறப்பு பரிசு அப்படின்னு நிறைய பரிசுகளை வாங்கி குவித்தவர் நாகேஷ் அவர்கள். அவங்களோட மனைவி பெயர் ரெஜினா. பிள்ளைகள் பார்த்திங்கன்னா ரமேஷ் பாபு, ராஜேஷ் பாபு, ஆனந்த பாபு. ஆனந்த் பாபு பார்த்திங்கன்னா நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே அறிமுகமான ஒரு நபர். நாகேஷ் அவர்களுடைய தந்தை கிருஷ்ணன் ராவ், தாயார் ருக்மணி அம்மாள். செப்டம்பர் இருபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் கொளிஞ்சிவாடி அப்படிங்கிற தாராபுரம் டிஸ்ட்ரிக்டில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்குமான இவருடைய திரைப்பயணம். கமலஹாசன் அவர்களோட நிறைய படங்களில் இவர் நடிச்சிருப்பார். கடைசியாக இவர் கமலஹாசன் அவர்களோட இணைந்து நடித்த திரைப்படம் தசாவதாரம். ஒருத்தர் ஒரு தொழில் மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்கன்னா நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் இந்த வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே நான் இறந்து போயிடணும்ப்பா, அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு. அது மாதிரி அவர் கடைசி வரைக்குமே தன்னுடைய உயிர் போகிற வரைக்குமே நடிப்புத்துறையை விட்டு விலகவே இல்லை. அர்ப்பணிப்பான நடிப்பை கொடுத்தவர். ரத்த திலகம், அன்னை இல்லம், ஏழை பங்காளன், இதயத்தில் நீ, பெரிய இடத்து பெண், வானம்பாடி, பச்சை விளக்கு, சர்வர் சுந்தரம், நவராத்திரி, காதலிக்க நேரமில்லை அப்படின்னு இவருடைய திரைப்பட்டியல் ரொம்ப நீளம். தலைமுறைகளை தாண்டி நடித்த ஒரு கலைஞராக, நம் மனதிலே இடம் பிடித்த ஒரு கலைஞராக என்றென்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கும் சாகா வரம் பெற்ற நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்களுடைய நினைவு தினம் இன்று. இந்த தினத்திலே அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே.